அரசு பள்ளியில் பயின்ற முன்னாள் மாணவர்கள் ஒன்று கூடி நடத்திய முப்பெரும் விழா அனைவரையும் நெகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. ராமநாதபுரம் மாவட்டம் காமன்கோட்டை அரசு பள்ளியில் பயின்ற முன்னாள் மாணவர்கள் கூட்டமைப்பு சார்பில் முப்பெரும் விழா நடைபெற்றது. இந்த விழாவில் ஸ்மார்ட் வகுப்புகள், நூலகம் உள்ளிட்ட 6 லட்சம் ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை துவக்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளை நடத்தி பள்ளி மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கினர். மேலும் காமன்கோட்டை அரசு பள்ளியை முன்னோடியாக பள்ளியாக மாற்ற தேவையான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக முன்னாள் மாணவர்கள் தெரிவித்துள்ளனர்.
காமன்கோட்டை அரசு மேல்நிலைப்பள்ளியின் முன்னாள் மாணவன் நான். இந்த ஊர் சார்பாக இருந்து முன்னணி ஆல்ரெடி படித்த எல்லா மாணவர்களும் சேர்ந்து முன்னாள் மாணவர்களின் கூட்டமைப்பு உருவாகியிருக்கோம். இந்த கூட்டமைப்பின் முக்கிய நோக்கம் என்னென்னா, இங்கே படிக்கிற மாணவர்கள் ஆல்ரெடி படித்த மாணவர்கள் இவனுடைய இது நல்ல ஒரு நிலை கொண்டு போகிறது. அதனுடைய முதல் முயற்சியாக வந்து நாங்கள் வந்து ஒரு ஸ்மார்ட் கிளாஸ் இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கோம். அந்த ஸ்மார்ட் கிளாஸ் வந்து மேல்நிலைப்பள்ளிக்கு மட்டும் இல்லாமல் துவக்கப்பள்ளிக்கு ஆரம்பிச்சிருக்கோம். ஏன்னா துவக்கப்பள்ளியிலேருந்தே அவங்களுக்கு ஒரு எல்லா வசதியும் கிடைக்கணும், நகர்ப்புற மக்கள் என்னென்ன படிக்கிறாங்களோ அந்த ஃபெசிலிட்டிஸை வந்து நாங்கள் கிராமப்புறம் ஏற்படுத்துகிற முயற்சியில் துவக்கப்பள்ளியிலேருந்து ஆரம்பிச்சிருக்கோம்.
இது போன்ற முக்கிய வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NewsJ YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.